இயல்புனா என்ன? அடுத்த பாட்டு ஞானம் வாய்க்குன்னு சொல்லிட்டீங்களே, ஞானத்தின் இயல்பு என்ன, ஞானம்னா எப்படி இருக்கும் என்பதை அடுத்த பாடல் சொல்றார். பன்னிறம் கவரும் தொன்மை படிக நீடு ஒளியின் பன்மை மண்ணிழங்கு இயல்பும் தந்த வளரொளி போல வையம் தன்னகம் பயிலும் நச்சு சடங்களின் தன்மை தாவா நன்னலம் பெற நிறைந்த ஞானமே ஞானம் என்பார். ஞானமே ஞானம் என்பார். பன்னிறம் கவரும் தொன்மை படிக நீடு ஒளியும், பன்னிறங்களை கவரக்கூடிய படிகம், பன்னிறங்களை கவரக்கூடிய எனதுங்க அந்த படிகத்தினுடைய ஒளி. படிகத்திற்கென்று ஒரு ஒளி உண்டு. அது என்ன நிறம்? வெண்மை நிறம். ஆனா அது எப்பொழுது எதை தனக்கு முன்பாக இருக்கிற பொருளினுடைய நிறத்தை கவர்ந்து நிற்கும். தனக்கு முன்னாக எந்த பொருள் இருக்கிறதோ அதுக்கு ஒரு நிறம் இருக்குமா இல்லையா? ஒரு பச்சை துணியை வச்சீங்கன்னா இது பச்சை கலரா தெரியும், சிவப்பு கல்லை வச்சீங்கன்னா சிவப்பா தெரியும். அப்போ அந்த படிகம் தன்னிறத்தை காட்டாம என்ன செய்யும்? பிற நிறங்களை காட்டி கொண்டிருக்கும். படிகம் எதற்கு இலக்கணம்? ஆன்மாவின் அறிவுக்கு. ஆன்மாவினுடைய அறிவுக்கு ஓமை எது? படிகம். படிகம் ஆன்மாவினுடைய அறிவுக்கு ஓமை. அதற்கு முன்பாக இருக்கிற பல பொருள்கள் இருக்கா இல்லையா? சிகப்பு பச்சைன்னு பல பொருள் இருக்கு. இந்த பொருள்கள் எதற்கு ஓமை? பாசத்திற்கு, கருவிகளுக்கு, கருவிகளுக்கு ஓமை. சரிங்களா? இப்ப இது தன்னிறத்தை காட்டாம எதை காட்டிக்கொண்டு இருக்கிறது? முன்னாடி இருக்கிற பொருள்களின் நிறத்தை காட்டிக்கொண்டு இருக்கு. இப்ப ஆன்மா தனது அறிவுல நிக்காம, ஆன்மா தனது அறிவுல நிக்காம எதை அறிவுல நிக்குது? இப்போ கருவிகளின் அறிவுல நிற்கிறது. கருவி சார்பு, கருவி சார்புல நிற்கிறது. புரியுதா இல்லைங்களா? இந்த ஓமை ரொம்ப முக்கியமான ஓமை. இதுல ஒரு ரொம்ப நுட்பம் ஒன்று இருக்கு, நான் சொல்றேன், அது அப்புறமா சொல்றேன். இப்போ படிகத்திற்கென்று ஒரு நிறம் இருக்கிறது, படிகத்திற்கென்று ஒரு நிறம் இருக்கிறது. இந்த தன்னிறத்தை காட்டாம முன்னாடி இருக்கிற பொருள் நிறத்தை காட்டி கொண்டு இருக்கிறது. இந்த ஓமை அப்படியே வச்சு பார்த்தீங்கன்னா படிகம் போல ஆன்மாவின் அறிவு, முன்னாடி இருக்கிற பொருள்கள் போல நமக்கு இருக்கக்கூடிய கருவி சார்பு, கருவி சார்பு. இப்ப கருவிகள் நிறத்தை ஆன்மா பிரதிபலிக்கும். கருவிகளின் தன்மையை எது பிரதிபலிக்கும்? ஆன்மா பிரதிபலிக்கும். இப்போ படிகத்திற்கென்று ஒரு நிறம் இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? அது வெண்மைன்னு சொல்றோம். படிகத்திற்குரிய நிறம் என்னது? வெண்மைன்னு சொல்றோம். அதே மாதிரி ஆன்மாவுக்குன்னு ஒரு தன்மை இருக்கா? ஆன்மா அறிவின்னு ஆன்மா அறிவு இருக்கா இல்லையா? அதுதான் ஓமை. இப்ப படிகம். ஏன்னா இதெல்லாம் பாடம் பல தடவை கேட்டிருக்கோம், இந்த கேள்வி கேட்டிருக்கிறோமான்னு பார்க்கணும். படிகத்துக்கு ஒரு நிறம் இருக்கு இருக்கு. அதே மாதிரி ஆன்மா அறிவு இருக்கா இல்லையா? அதற்கு ஒரு இலக்கணம் இருக்கணுமா இல்லையா? அது என்னது?
சார்தலின் வண்ணமாதல். இதற்கு என்ன நிறம்னு கேட்டீங்கன்னா, இந்த வெண்மை நிறம் என்பது இப்போ ஒரு ஒரு இலக்கணம் இருக்கு. ஒன்று சிறப்பு இலக்கணம், மற்றொன்று பொது இலக்கணம். தடத்தம் சொரூபம். சொரூபம் என்பது சிறப்பு இலக்கணம், சொரூபம் என்பது சிறப்பு இலக்கணம், தடத்தம் என்பது பொது இலக்கணம். இப்போ ஆன்மாவின் அறிவு, ஆன்மாவின் அறிவு தடத்த இலக்கணத்துல பொது இலக்கணத்துல கருவி சார்புல இருக்கும், கருவி சார்புல இருக்கும். அப்போ தன்னியல்புல, தன்னியல்பு என்னதுங்க? சொரூப இலக்கணம், சிறப்பு இலக்கணம். தன்னியல்பு, சிறப்பு இலக்கணம் எல்லாம் ஒண்ணுதான். நான் ஒவ்வொரு இடத்துல வேற வேற சொல்ல பயன்படுத்தணும், குழம்பிடக்கூடாது. தன்னியல்பு, உண்மை இயல்பு, சிறப்பு இலக்கணம், சொரூப இலக்கணம்.
உண்மை இயல்பு,
நாலு சொல்லிட்டேன். உண்மை இயல்பு, சொரூப இலக்கணம், தன்னியல்பு, அப்புறம் சிறப்பு இலக்கணம். இது எல்லாம் ஒரே சொல்லுதான், ஒரே பொருள் தான். தடத்த இலக்கணம், தடத்த இலக்கணம், இன்னொன்னு பொது இலக்கணம், ரெண்டு ஒண்ணுதான். பொது இலக்கணம்னாலும் ஒண்ணுதான், தடத்த இலக்கணம்னாலும் ஒண்ணு. நல்லா தான் போயிட்டு இருந்தது, திடீர்னு எதையோ சொல்லி குழப்புறீங்களே. நான் புரியுதா இல்லையா நான் சொல்றது? தடத்த இலக்கணம், பொது இலக்கணம். தடத்த இலக்கணம்னாலும் பொது இலக்கணம்னாலும் ஒண்ணு, சிறப்பு இலக்கணம்னாலும் சொரூப இலக்கணம்னாலும் ஒண்ணு. சரி, இப்போ ஆன்மாவின் அறிவு இருக்கா இல்லையா? ஆன்மாவின் அறிவுக்கு தடத்த இலக்கணம் எது, சிறப்பு இலக்கணம் எது? தடத்தம் எது, சொரூபம் எது? ஆன்மாவின் அறிவுக்கு. இதே மாதிரி சிவத்துக்கு சொல்லணும், பாச மூணுக்குமே சொல்லணும். பாசத்துக்கு தடத்தம் சொரூபம் சொல்லணும், பதிக்கு தடத்தம் சொரூபம் சொல்லணும், அடுத்தது பசுவுக்கு தடத்தம் சொரூபம் சொல்லணும். இது எழுதி போட்டா உங்களுக்கு புரியும். வாயில சொன்னா திருப்பி திருப்பி நான் குழப்பற மாதிரி இருக்கும். இப்போ பதியினுடைய தடத்த இலக்கணம் சொரூப இலக்கணம் சொல்லுங்க.
சொரூப இலக்கணம் பரசிவம்.
தடத்தம்
அது கீழே இருக்குது எல்லாமே தடம்.
எல்லாமே பதி முதலாக. பதி அப்படின்னு சொன்னாவே தடத்தம் தான். பதின்னு சொன்னாவே தடத்தம் தான். ஏன்
இறங்கி விடக்கூடாது.
பதின்னு சொன்னாவே பசுக்களின் தலைவன் பேர். பதி என்ற சொல்லுக்கு என்ன பொருளுங்க? பசுக்களின் தலைவன். இப்ப தன்னிலையில் இருக்கிற பெருமான் உயிர்களை இப்படி திரும்பி பார்த்தானா அவனுக்கு பதி ஆயிடுவான். தன்னை மட்டும் பார்க்கிற போது அவன் என்னவா நிற்பான்? பரசிவமா நிற்பான். உயிர்களை பார்த்துட்டாவே என்ன ஆயிடுச்சு?
பதி
பதி ஆயிடுவான். கீழே இறங்கிறான், கீழே இறங்கிறான். அப்ப பதி முதலாக, பதி முதலாக எல்லாமே கீழே சொல்லக்கூடிய எல்லாமே அவனுக்கு என்னது? தடத்தம் தான். அப்ப சொரூப இலக்கணம் என்பது என்னது? பரசிவம் என்பதுதான் இறைவனுக்குரிய சொரூப இலக்கணம். சரி, பசுவுக்கு
தடத்தம் கருவி சார்பில் இருந்தால் தடம்.
ஆஹ் தடத்தம் என்பது
கருவி
கருவிகளோடு கூடி நிற்பது, கூடி நிற்பது. இது பதியோடு
இறைவனோடு பதி அருளோடு.
கூடி நிற்பது.
சிவத்தோடுன்னு சொல்லலாம்.
ம் சிவத்தோடு வச்சுக்க, சிவத்தோடு சிவத்தோடு கூடி நிற்பது.
பசு இலக்கணம் வந்து சொரு பரம் பரசிவத்தோடு கூடி நிற்கிறதா பதியோடு கூடி நிற்கிறதுங்களையா? பசுனுடைய இலக் சொரூப இலக்கணம் வந்துங்கய்யா பதியோடு.
ம் சிவ பரசிவத்தோடு கூடுறதா முத்தி.
சரிங்க,
அதனாலதான் பதி என்பது மாத்தியாச்சு.
சரி.
நமக்கு முத்தி என்பது பரசிவத்தோடு கூடுவதுதான் முத்தி, பரமுத்தின்னு பேர் அதுக்கு. அடுத்தது பாசம். பாசத்துக்கு தடத்தம் சொரூபம் சொல்லுங்க. இப்ப இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விரிவா சொல்லணும், சும்மா சுருக்கமா. இப்ப ஆணவம், ஆணவம், கண்மம், மாயை, இது இறைவனது வியாபகத்துல இருக்கா இல்லைங்களா? இந்த மூணு இறைவனது வியாபகத்தில் இருப்பது அதற்கு என்னது? சொரூப இலக்கணம். ஆணவம், கண்மம், மாயை மூன்றும் இறைவனது சொரூபத்தில் இருந்தா அது என்னதுங்க? அதனுடைய சிறப்பு இலக்கணம். அதே ஆன்மாவோட தொடர்பு வந்துருச்சு, ஆணவம் ஆன்மாவோடு கூடுகிற போது அது தடத்தம். கண்மம் ஆன்மாவோடு கூடுகிற போது என்ன ஆயிடும்? அதுக்கு பேர் மாறிடும். இப்ப கண்மத்துக்கு என்ன பேர் மாறும்? சஞ்சிதம், ஆகாமியம், பிராரப்தம்.
ஆன்மாவோட கூடினார்.
அது வந்தாவே அது ஏதோ ஒரு தொடர்பு வந்துருச்சு, ஆன்மாவோட தொடர்பு வந்துருச்சா இல்லையா? அதெல்லாம் என்னது? தடத்தம். அடுத்தது மாயை. இறைவனது வியாபகத்துல இருந்தா மாயை. நமக்கு வருகிற போது மாயேயம், மாயை மாயேயம், இதெல்லாம் என்னது? தடத்தம். அதெல்லாம் எழுதிக்கங்க, அது விரிச்சு எழுதிட்டு இருக்க முடியாது. பதியோடு பதி வியாபகத்துல இருக்கிற போது அதுக்கு என்னது? சொரூப இலக்கணம். மூணுமே ஆணவம் கண்மம் மாயை ஆகிய மூன்றும் இறைவனது வியாபகத்தில் இருக்கிற போது அது என்னதுங்க? சொரூப இலக்கணம். அது ஆன்மாவோட சம்பந்தப்பட்டுருச்சுன்னா தடத்த இலக்கணம், தடத்த இலக்கணம். பதி அதாவது பசுவும் பாசமும் சிவத்தோடு இருக்கிற போது சொரூப நிலையிலையும் ஒன்றுக்கொன்று தொடர்படுகிற போது தடத்துக்கு வந்துடும். பசு சிவத்தோடு இருந்தா என்னது? சொரூபம். பாசத்தோடு இருந்தா தடத்தம். பாசம் சிவத்தோடு இருக்கிற போது சொரூபம், ஆன்மாவோடு கூடுகிற போது தடத்தம். எல்லாம் எதுவோட இருக்கணும்?
பதியோடு.
பதியோட இருக்கிற வரைக்கும் நல்லது. பதியை விட்டுட்டு இந்த ரெண்டு பேரும் கூட்டி சேர்ந்தாங்கன்னா வம்பு வந்துரு. எது? பசுவும் பாசம். ஆனா கூட்டு நம்மளாக சேர்றது இல்லை, அது இயல்பாகவே ஆணவ ஆன்மாவோட இருக்கு. மாயை கண்மங்களை பெருமான் கூட்டுகிறான். அதெல்லாம் நம்ம பார்த்ததுதான் இல்லைங்களா? அப்போ என்ன செய்யணும்? ஆன்மா பாசச்சார்பை விட்டு பதியை போய் சேரணும். இதான் கணக்கு. சரி, எனவே இந்த இப்போ கேள்விக்கு வந்துருவோம். இப்போ படிகம்னு சொன்னோமா இல்லையா? படிகத்தின் நிறம் வெண்மை, படிகத்தின் நிறம் வெண்மை. அது மாதிரி ஆன்மா அறிவுக்குரிய இலக்கணம் என்னன்னு கேட்டீங்கன்னா சொரூப இலக்கணம். அந்த வெண்மை நிறம் என்பது எதை குறிக்கிறதுனா படிகத்தினுடைய உண்மை நிறம், படிகத்தினுடைய உண்மை நிறம். அதுபோல ஆன்ம அறிவினுடைய சொரூப இலக்கணம் என்னன்னு கேட்டீங்கன்னா பதியோடு கூடி இருப்பதுதான். பதியோடு கூடியிருப்பதுதான் எதனுடைய உண்மை தன்மை, சொரூப இலக்கணம்? ஆன்மாவினுடைய அறிவுக்கு, ஆன்மாவின் அறிவுக்கு சொரூப இலக்கணம் பதியோடு கூடியிருப்பது. அதே ஆன்மாவின் அறிவு பாசச்சார்புல இருந்தா தடத்தத்துல இருக்குதுன்னு அர்த்தம், தடத்தத்துல இருக்குன்னு அர்த்தம். ஆனா இப்போ ஒண்ணு நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், ஆன்மாவின் அறிவு ஒன்று பதியோடு கூடி நிற்கும், இல்லைன்னா பாசத்தோடு கூடி நிற்குமே அன்றி தனித்து ஒருபோதும் நிற்காது.
தனித்து ஒருபோதும் நிற்காது. இது ஆன்மாவின் இலக்கணம். ஆன்மாவினுடைய இலக்கணம். நீயும் வேண்டாம் நீயும் வேண்டாம் நான் தனியா இருந்துக்கிறேன்னு சொல்லி ஆன்மா நிற்குமான்னு கேட்டா நிற்கவே நிற்காது, நிற்கவே நிற்காது. இப்ப படிகம் ஒன்று வெள்ளையா இருக்கும், இல்லைன்னா வேற நிறத்துல இருக்கும், வேற நிறத்துல இருக்கும். அதுக்கென்று வேற ஒரு இந்த ரெண்டும் இல்லாத ஒரு நிறம் இருக்குமா அப்படின்னு இருக்காது. ஒண்ணு முன்னாடி இருக்கிற நிறத்தை காட்டும், இல்லைன்னா தன்னிறத்தை காட்டும். அதுதான் படிகத்தின் இயல்பு. சரி, எனவே பன்னிறம் கவரும் தொன்மை படிக நீடு ஒளியும் பன்மை மண்ணிலங்கு இயல்பும் தந்த வளரொளி போல. அதாவது பல நிறங்களை தன்னிடத்தை கவர்ந்து இருக்கின்ற படிகத்தினுடைய அந்த பிரகாசத்தை என்ன செய்யும் அப்படின்னு கேட்டா அந்த தன்னிறத்தை காட்டி நிற்கின்ற சூரியன், தன்னிறத்தை காட்டி நிற்கின்ற சூரியன். இப்போ இதுல ரொம்ப முக்கியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ இங்க படிகம் இருக்கு, இதுக்கு முன்னாடி ஒரு பொருள் இருக்கு, சரிங்களா? இப்ப இந்த பொருளினுடைய நிறம் எதுல படுது? படிகத்தில் படுது. எப்படி படும் அப்படின்னா சூரிய ஒளியினாலதான் படும். இப்ப இதுல படுவது எதுன்னு கேட்டீங்கன்னா சூரிய ஒளி தான். இப்ப படுவது எது? சூரிய ஒளி தான். ஆனா சூரிய ஒளி எப்படி வருது?
அந்த நிறத்தை
அந்த முன்னாடி இருக்கிற பொருள் மேல பட்டு வருது. வயா மீடியா தான் அது. வயா மீடியா என்னது? சூரிய ஒளி வருகிற போது நேரா வராம முன்னாடி இருக்கிற பொருள் மேல பட்டு, பொருள் மேல பட்டு வந்து படிகத்து மேல படுது. இப்ப பட்டது எது? சூரிய ஒளி தான். சூரிய ஒளி தான் பட்டுச்சு. நேரா படாம முன்னாடி இருக்கிற பொருள் மேல பட்டு வருது. இப்ப பொருள் மேல பட்டு வருகிற போது சூரிய ஒளி நிறம் வராம பொருள் நிறம் வந்துருது. புரியுதா இல்லைங்களா? இந்த ஓமை புரிஞ்சுட்டா உங்களுக்கு பதிஞானத்து மேல இருக்கிற அத்தனை சந்தேகம் தீர்ந்து போகும். இது ரொம்ப முக்கியமான ஓமை. எல்லா இடத்துலயும் இந்த ஓமை தான்.
அதான் சூரியனுடைய நிறம் ஏழு, அந்த ஏழு நிறத்துல அந்த ஒரு நிறத்தை பட்டது அந்த மீதி
இல்ல இல்ல எல்லா நிறங்களும் தான். முன்னாடி இருக்கிற பொருள் மேல பட்டு வருதா இல்லையா? முன்னாடி இருக்கிற பொருள் மேல பட்டு வருகிற போது அந்த பொருளின் நிறம் இதன் மீது பற்றுகிறது. ஆனா பற்றியது எதுன்னா சூரிய ஒளி தான்.
எது மேல சார்தலின் வண்ணம் தான்.
ஆமா. அப்ப நாம என்ன நினைச்சுக்கணும், இந்த இந்த கருவி இருக்கா இல்லையா, முன்னாடி ஒரு பொருள் இருக்கா இல்லையா, இந்த பொருளின் நிறம் தான் வருகிறது. ஒளி எதுடையது? சூரியன் தான். இப்ப இருட்டுல உக்காந்துக்கிட்டு படிகத்தை வச்சு முன்னாடி பொருளை வச்சா இது அந்த நிறத்தை பெறுமா? பெறாது. ஏன்? அதான் பொருள் இருக்கு, படிகமும் இருக்கு, பொருளும் இருக்கு. இப்ப படணுமா இல்லையா?
ஒளி இல்லை.
ஒளி இல்லை. அப்ப அந்த ஒளி இருந்தா தான் இந்த நிறம் இதன் மீது பிரதிபலிக்கும். அப்போ இங்க படுவது எதுன்னு கேட்டா சூரிய ஒளிதான். சூரிய ஒளி எதன் வழியாக வருகிறது? முன்னாடி இருக்க பொருளின் வழியாக வருகிறது. இப்போ பாருங்க, திருவருள் தான் நமக்கு உணர்த்துகிறது.
ஒளி என்பது திருவருள், படிகம் என்பது ஆன்மா. முன்னாடி இருக்கிற பொருள் எது? கருவி. கருவி, கருவிகள். இப்போ கருவிகள் காட்டல, கருவியின் வழியாக திருவருள் காட்டுகிறது. இப்ப படுவது சூரிய ஒளிதான், நேரா படல. எதன் வழியா வருது? முன்னாடி இருக்கிற பொருள் மேல வர மாதிரி இப்போ நமக்கு கருவி வழியாக எது காட்டிக்கிட்டு இருக்கு? திருவருள் தான் காட்டிக்கிட்டு இருக்குது. ஆனா நமக்கு எது தெரியுதுன்னு கேட்டா திருவருள் தெரியல, கருவி தெரியுது. ஏன்னா நம்ம அறிவு இன்னும் அவ்வளவு நுட்பம் ஆகலை. அதனால நமக்கு என்ன தெரியுது? கருவி தெரியுது, கருவியின் வழியாக பெறுகிற நிறம் தெரிகிறது. இதே இதை எடுத்துட்டு வேற பொருளை வச்சா அந்த நிறம் வரும். ஆனா சூரியன் எடுத்துட்டு எதை வச்சாலும் நிறம் வராது, எது வச்சாலும் நிறம் வராது. இப்போ கருவிகள் வழியாக நமக்கு உணர்த்துவது எது? திருவருள் தான். அப்ப இங்கேயும் விளங்குவது திருவருள் தான். ஆனா வயாமீடு என்ன இருக்கு? கருவி இருக்கு. அதனால அதுக்கு என்ன பேரு? பாச ஞானம்னு பேர். பாச ஞானம்னா திருவருள் தான் உணர்து, பாசம் உணர்த்தல. அந்த அது முன்னாடி இருக்கிற பொருளோட நிறம் கிடையாது. அந்த பொருள் தானா ஒளிர ஒளிராது. ஒளிரணும்னா என்ன வேணும்? சூரிய ஒளி கட்டாயம் வேணும், கட்டாயம் வேணும். அப்போ கருவிகள் வழியாக பெற்றாலும் கொடுப்பது எது? திருவருள் தான். ஆனா அதன் வழியாக வருவதனால இதுக்கு பாச ஞானம்னு பேர். கருவிகள் வழியாக வருவதனாலதான் பாச ஞானம் வந்தது. எது? திருவருள் தான் வந்துச்சு, திருவருள் தான் வந்துச்சு. அப்போ எங்க நேரா வராம, நேரா வந்தா என்னங்க, கருவி வழியா வந்தா என்னங்க, வந்தது திருவருள் தானே. இப்படி ஒரு கேள்வி. அடுத்த கேள்வி கொஞ்சம் மாத்தி கேட்கிறவங்கள, நேரா வந்தாலும் அதான் வரப்போகுது,
நேரா வந்தா அது
நேரம்
அது வழியா வந்தாலும் அதான். அப்புறம் இதுல எதுக்கு வேறுபாடு?
நேரா வந்து நம்மளால தாங்க முடியாதுங்க.
தாங்க முடியாதா? அப்ப வரவே வராதா?
வரும், குரு மூலியமா வரும், குரு மூலியமா தான் வரும்.
நேரா வந்தா
அப்படியே குரு மூலமா வருது, அது வேற, அந்த ஓமை வேற. இப்போ வந்து பாசத்தின் வழியாக வருகிறது, வருவது எது? திருவருள். ஞானிகளுக்கு நேரா வருது.
பக்குவப்பட்ட ஆன்மாக்களுக்கு வந்து
கேள்வி நான் இல்ல இல்ல நான் சொல்றேன் கேட்டுங்க, ஒரே நிமிஷம். கேள்வி முழுசா நான் கேட்டுறேன், அதுக்கப்புறம் நீங்க பதில் சொல்லுங்க. இப்போ பாசத்தின் வழியா வந்தாலும் பாசத்தின் வழியா வந்தாலும் வருவது எது? திருவருள் தான். நேரா வந்தாலும் திருவருள் தான். இப்போ உத இன்னொரு உதாரணம் சொன்னா உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிடும். ஆயிரம் ரூபா நோட்டு, ஐ ஆயிரம் ரூபா நோட்டு இல்லையா, ஐநூறுரூவா நோட்டு, ஐநூறுரூவா நோட்டு ரிசர்வ் பேங்க்ல இருந்து நேரா உங்க கைக்கு வருது.
இன்னொன்னு, இங்க இருக்கிற உங்க லோக்கல் பேங்க் வந்து வருது. எப்படி வந்தாலும் ரிசர்வ் பேங்க்ல வந்தா ஜாஸ்தியா செல்லுமா? இல்லை லோக்கல் பேங்க் வழியா வந்தா கம்மியாக இது செல்லுமா? எதா இருந்தாலும் ரிசர்வ் பேங்க் நோட்டு தானே. அங்க நேரம் வந்தாலும் ஐநூறுரூவா தான், இங்க வாங்கினாலும் ஐநூறுரூவா. திருவருள் எதை வழியா வந்தா என்னங்க, எல்லாம் திருவருள் தானே.
நம்ம செஞ்சு வச்சிருக்கணும் ஐயா, நம்ம பேங்க்ல போட்டு வச்சிருந்தா தான் எடுக்க முடியும்.
அதெல்லாம் வேறங்கய்யா, அந்த கேள்வியே வேற. நான் கேட்கறது பாசஞானத்துக்கும் பதிஞானம் ஏன் வேறுபடுதுன்னு கேள்வி. பாசஞானமும் திருவருள் தான் உணர்த்துது,
டைரக்டா புதுசா வருதுங்க.
பதிஞானங்கிறதும் திருவருள் வழியா தான் வருது. திருவருள் நேரா வருது, இது திருவருள் வயா மீடியா வருது. எப்படி வந்தாலும் வருவது என்னது? திருவருள் தானே. அப்ப ஏன் ஒரே மாதிரி வர மாட்டேங்குது? ஒரே மாதிரி வரலைங்கிறது உண்மை. பதில் நமக்கு தெரியும். ஒரே மாதிரி வருமான்னு நான் கேட்கல, ஒரே மாதிரி வராது, ஒரே மாதிரி வராது. ஏன் வராதுங்கிறது தான் கேள்வி.
ஆன்மாக்களுடைய பக்குவங்களுக்கு
பக்குவமின்மை.
தற்போது தற்போது
அதாவது திருவருள், இன்னொரு உதாரணம் சொன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். இன்னொரு உதாரணம் சொன்னா புரிஞ்சிடும். இருநூத்தி முப்பது வாட்ஸ் தான் வருது. எங்கிருந்து? இபி கீழே போனீங்கன்னா மீட்ரு இரநூத்தி முப்பது வாட்ஸு.
முப்பது
இங்க எல்லா பிளக்லையும் எல்லா சுவிட்சிலையும் இரநூத்தி முப்பது வருமா? ஏன் வராது?
டிரான்ஸ்ஃபார்மர் வழியா வந்து
இங்க அஞ்சு வாட்ஸ்ன்னு எழுதி வச்சிருக்கிறாங்க, பதினஞ்சு வாட்ஸ்ன்னு எழுதி வச்சிருக்கிறாங்க.
அதுக்கு இல்ல, அது
புரியுதா இல்லைங்களா? அங்க வர்றது என்னமோ இருநூத்தி முப்பது வாட்ஸ் தான். இங்க வரும்போது கருவி எப்படி இருக்கு? அஞ்சு வாட்ஸ்ன்னு வச்சா அஞ்சு தான் வரும், பதினஞ்சு வாட்ஸ்ன்னு வச்சா பதினஞ்சு தான் வரும். அததுக்கு ஒரு தகுதி வரையறுக்கப்பட்டிருக்கிறது, அது அவ்வளவுதான் வரும், அதுக்கு மேல வராது. அங்க வந்தது என்னமோ இருநூத்தி முப்பது தான். இதெல்லாம் வேண்டாங்க, நேரா நான் டெஸ்ட்டை கொண்டு போய் அங்க வச்சா எவ்வளவு வரும்? இருநூத்தி முப்பது வரும். புரியுதா இல்லைங்களா?
ஆன்மாக்களுடைய படிநிலைக்கு ஏற்ப
ஆமா, இப்போ நேரா வந்தா நமக்கு விளங்காது.
குருநாதர் மூலியமா தான் நமக்கு
நமக்கு விளங்காது. நேரா வந்தா நமக்கு விளங்காது. அதனால பெருமான் என்ன செய்வான்? விளங்குற வரைக்கும் எப்படி எப்படி வந்தா விளங்குமோ அப்படி வருவான். எப்படி வந்தா விளங்குமோ அப்படி வருவான். இப்போ கருவி வழியா ஏன் வரான்? கருவி வழியா ஏன் வரான்? கருவி வழியா ஏன் வரான் சொல்லுங்க. இப்போ உங்களுக்கும் எனக்கும் பெருமான் திருவருள் எப்படி வருது?
அறிவு
கருவி வழியா தான் வருது. ஏன் நேரா வரக்கூடாதா?
நேரா வந்தா நம்ம அதை அறிய மாட்டோம்.
நேரா வந்தா அவனை தான் காட்டுவான்.
நேரா வந்தா அவனை தான் காட்டுவான், நம்ம பார்க்க மாட்டோம்.
ஏத்துக்க மாட்டேன்.
நம்ம இப்ப நம்ம எதை பார்க்கறதுக்கு ரெடியா இருக்கிறோம்? உலகத்தை பார்க்கறதுக்கு தான் ரெடியா இருக்கிறோம். உலகத்தை பார்க்கறதுக்கு தான். உலகத்தை பார்க்கணும்னா அவன் நேரா வரணுங்கிற அவசியம்லாம் இல்லை. அதான் இதே போதும் போ, அதையே வச்சு பாரு. உலகத்தை பார்க்கறதுக்கு நான் எதுக்கு? அது வழியாவே பாரு. எது வழியா? கருவி வழியாவே பாரு. அப்புறம் அதை பார்த்து பார்த்து சாமி எங்க தெரியவே மாட்டேங்கிறீங்க, இந்த கருவி வச்சுட்டு நான் உங்களை தேடினா நீங்க தெரிய மாட்டேங்கிறீங்க அப்படின்னு நீங்க என்னைக்கு கேள்வி கேட்குறீங்களோ அதை கீழே போடியா. அதை வச்சுட்டு பார்த்தீங்கன்னா நான் தெரிய மாட்டேன். இப்போ நீங்க முதல்ல என்ன கேள்வி கேட்கணும்? இதை வச்சுட்டு நீங்க தெரிய மாட்டேங்கிறீங்களே சாமி அப்படின்னு நம்ம கேட்கணும். நம்ம உலகம் நல்லா தெரியுது சாமி, உலகம் நல்லா பாரு பாரு, எவ்வளவு தெரியுதோ பாரு, தெரிய இதுல இது நல்லா நல்ல கருவியா கொடுங்க. இன்னும் நம்ம என்ன எப்படி கேட்குறோம்? நல்ல கருவியா கொடுங்க சாமி, இது இன்னும் தெளிவா தெரிய மாட்டேங்குது. நம்ம கேள்வியில இப்ப அப்படிதான் இருக்கு. உலகம் எனக்கு எப்படி தெரிய மாட்டேங்குது? நல்லா தெரிய மாட்டேங்குது. அப்ப இன்னும் கொஞ்சம் டியூனிங் பண்ணி முடியா அந்த கருவி என்ன நல்லா காது நல்லா கேட்க மாட்டேங்குது, கண்ணு சரியா பார்க்க முடியல, எதை சாப்பிட்டாலும் டேஸ்ட் தெரிய மாட்டேங்குதுங்க.
த்ரீ டி படம்லாம் வந்துச்சு.
ஏன் எல்லாம் தான் வந்துருது, எல்லாம் உலகத்தை தானே காட்டுது, பெருமான் ஒன்றும் காட்டாது.
த்ரீ டைமென்ஷன்ல
எனவே இந்த கருவிகள் ஒருபோதும் திருவருளை காட்டவே காட்டாது. அப்ப எப்ப பெருமான் வருவான்னா, எனக்கு உலகம் வேண்டாம், உலகம் வேண்டாம் பெருமானே நான் உன்னை தரிசிக்க வேண்டும்னு நீங்க என்னைக்கு கேட்கறீங்களோ அன்னைக்கு தான் தெரியும், ஓ இதை வச்சு பிரயோஜனம் இல்லையா, இந்த நிமிஷம் வரைக்கும் இதை விடுறதுக்கு நாம் தயாரா இருக்கிறோமா?
இல்ல.
அவ்வளவுதான் விஷயம். எனக்கு ஏன் வரமாட்டாரு? தீக்க வாங்கினாதான் வருவாரா? தீக்க வாங்கினாலும் வரமாட்டாரு. எப்போ? உலகத்தை உடலைன்னா, உலகத்தை உடலைன்னா தீக்க வாங்கினாலும் வரமாட்டாரு. நாம தீக்கையே வாங்க மாட்டேன், ஏன் எனக்கு வரமாட்டாரா கேள்வி.
பிள்ளைங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறோம்.
ஆ?
பிள்ளைங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சேர்த்து வைக்கணும்.
நமக்கே ஒண்ணும் சேர்த்த முடியாது.
அவங்கவுங்களுக்கு ஒரு கடமை முடிஞ்சா நாம இந்த நிலையில.
தரையை உணராது தாமே திரிவர், தரையை உணராது தாமே திரிவர், புரையை உணராதார் புவி, பூசல் கயிறு அற்றார் தாய் தரையேயாம் துணையாய். ரெண்டு, முதல்ல சொன்னது திருவருட்பயனில் ஒரு பாட்டு, ரெண்டாவது சொன்னது சிவஞான போதத்துல ஏது எட்டாம் நூற்பா நாலாவது நூ அதிகாரத்தினுடைய ஏது. ரெண்டு சொல்லு சொல்லி நீங்க கேட்ட கேள்விக்கு பதில்.
தரையை உணராது தாமே திரிவர், புறையை உணராதார் புவி. இது ஒரு பாட்டு, திருவருட்பயன். ரெண்டாவது, ஊசல் கயிறு அற்றார் தாய் தரையேயாம் துணையாய். இது சிவஞான போதம் எட்டாம் நூற்பா நான்காம் அதிகரணம் ஏது, நான்காவது அதிகரணத்துடைய ஏது. பாட்டை சொல்லிட்டீங்க, பொருளை சொல்லுங்க அப்படின்னு கேட்குறீங்க, சரியா? இப்போ நான் தான் தாங்கிட்டு இருக்கிறேன். எதை? இப்போ என் தலை மேலே ஒரு பொருள் இருக்கு, ஒரு பொருள் இருக்கு. நான் என்ன சொல்லிட்டு இருக்கிறேன்? நான் தான் தாங்கிட்டு இருக்கிறேன், நான் தான் தாங்கிட்டு இருக்கிறேன்னு சொல்றேன். நீ தாங்குற சரியா? உன்னை எது தாங்கிட்டு இருக்க? உன்னை எது தாங்கிட்டு இருக்க? பூமி தான். நீ உலகத்துல இருக்கிற எல்லா பொருளையும் எது தாங்கிட்டு இருக்க? பூமி தான் தாங்க. நீ தலை மேல தாங்கிட்டு இருக்கிறியா இல்லையா? அதை தூக்கி கீழே வையே, என்ன ஆயிரும்? ஒன்றும் ஆகாது. உன்னை தாங்கிட்டு இருந்த தரை அதையும் தாங்கும். இது இது நீ தூக்கிறதுக்கு முன்னாடி எது தாங்கிட்டு இருந்தது? பூமி தான் தாங்கிட்டு இருந்தது. நீ தூக்கிட்டு இருக்கும் போத பூமி தான் தாங்குது, நீ தாங்கல. நீ தாங்கலையா? தாங்கிட்டு இருக்கிற உன்னையும் அதுதான் தாங்கிட்டு இருக்கு. நீ என்னமோ அதை நான் தாங்குறேன்னு சொல்லிட்டு இருக்கிற, தாங்கிட்டு இருக்கிற உன்னையும் என் பிள்ளைய நான் காப்பாத்துறேங்க, உன்னை யாரு காப்பாத்திட்டு இருக்கிறா?
பெருமான் காப்ப
உன்னையே பெருமான் தான் காப்பாத்துறான். நீ என்ன உன் பிள்ளைய போய் காப்பாத்துறத இல்லையா? இப்ப இந்த நிமிஷம் நாம இருந்தா தான், இல்லைன்னா அப்ப நம்மளையே யாரு காப்பாத்திட்டு இருக்கிறா?
பெருமான் தான் காப்பாற்று.
நம்மளை பெருமான் காப்பாத்திட்டு இருக்கிறான். அந்த நினைப்பே முதல்ல வேணும். நான் என் பிள்ளைய காப்பாத்துறேன். உண்மை நமக்கு பார்வைக்கு அப்படி தெரியுது, தப்பு இல்லை, புரியுதா இல்லைங்களா? ஆனா உண்மை என்னது?
பெருமான் தான் காப்பாற்று.
இந்த நிமிஷம் நம்மளை வச்சிருக்கிறதுனாலதான் நாம காப்பாத்திட்டு இருக்கிறோம். இப்ப நம்ம காப்பாத்துற பெருமான்
பெருமான் இல்லையோ அவரை தான் காப்பாற்று.
காப்பாத்து. எத்தனை நாளைக்கு நீங்க காப்பாத்துவீங்க?
நாம் இல்லும் போது அவர் தான் காப்பாற்று.
உங்க பிள்ளைய எத்தனை நாளைக்கு நீங்க காப்பாத்துவீங்க?
நாம் இருக்கிற வரைக்கும்
அதுக்கப்புறம்
அவர் தான் காப்பாற்று.
அதுக்கப்புறம் அவன் இருக்கிற காலம் வரைக்கும் நீங்க காப்பாத்திடுவீங்களா? அப்போ அதுக்கப்புறம் அவனால காப்பாத்துவான். ஏன் அதை நீ அப்புறம் காப்பாத்துறவன் இப்ப காப்பாற்ற மாட்டானா? காப்பாற்ற மாட்டானா? நமக்கு அப்படி ஒரு நினைப்பு இருக்கு, ஒரு நினைப்பு இருக்கு. உண்மை அதுவல்ல. ஆனா கஷ்டம்தான், சொல்றதுக்கு நல்லா தான் இருக்கு, புரியுதா இல்லைங்களா? நடைமுறைக்கு வருமான்னு கேட்டா நமக்கு அந்த பக்குவம் இல்லை, இல்லை.
ஏத்துக்கிற பக்குவம்.
அதுதான் உண்மை. வரணும் வரணும், அவ்வளவுதான். இப்ப இப்படி சொல்றதுனால நம்ம ஏதோ ரொம்ப தப்பு செஞ்சுட்டோமான இல்லை. இது உலக இயற்கை, உலகம் இப்படிதான் நினைக்கும், இப்படிதான் எல்லா உயிருக்கும் ஒரு நினைப்பு இருக்கும். ஆனா உண்மை அது இல்லை. அது உண்மையே நம்ம அனுபவத்துல வருகிற போதுதான் கையை விட்டு வீசுறது. ஐயோ எனக்கு வேண்டாயா, நீயே பார்த்துக்கோ அப்படின்னு சொல்ற தன்மை யாருக்கு வரும்? அது வந்துட்டா ஞானம் பிறந்ததா அர்த்தம். ஞானம் பிறந்ததா அர்த்தம். என்னைக்கு வருமோ அது தெரியாது. சரி, எனவே வையகம் தன்னம் தன்ன தன்னகம் பயிலும் நச்சித்து நச்சித்துனர்.
அதாவது பிரபஞ்சமாகிய பாசமும் ஆன்மாக்களை என்னதுங்க தன்னுடைய அந்த காரியத்தினாலே திருவுருள் என்ன செய்கிறதுங்க? இப்படி இந்த ரெண்டையும் கூட்டுது. எதையும் படிகத்தையும் நிறத்தையும் கூட்டுவது போல ஆன்மாவையும் உலகத்தையும் கூட்டி என்ன செய்யுதுங்க? இதற்கு அனுபவத்தை கூட்டுகிறது. ஏன்னா இதை அனுபவிக்க அனுபவிக்கும் போதுதான் இது ஒவ்வொன்றும் தெரியும். ஒவ்வொன்று நான் செய்யலையா நான் செய்யலையா அப்படிங்கிறது எப்ப தெரியும்? அனுபவிச்சு இது நம்மால இல்லை, நம்மால் ஆவது இல்லை என்கின்ற அனுபவம் இதுக்கு நிகழ நிகழ அதற்கு அப்படி தன்மை வரும். எனவே வையகம் வையம் தன்னகம் பயிலும், வையம் தன்னகம் பயிலும் என்று சொல்லக்கூடிய நற்சித்து. நற்சித்து என்பது என்னதுங்க? ஆன்மாவினுடைய அறிவு. ஏன்னா இப்ப நற்சித்துன்ட்டார். நற்சித்து எது? ஆன்மா நற்சித்து. ஏன் நற்சித்து?
பதிய அறிஞ்சு
பதிய அறியிற அனுபவம் வந்துருச்சு. ஞானத்தை பத்தி பேசுதுனாவே இது என்னது?
பதிய
ஆஹ் சிவம் என்னும் அந்த தரம்பர். எதுல? சிவஞான போதத்துல மாணவனை பார்த்து மெய்கண்டார் சொல்லுவார், சிவம் என்னும் அந்த தர, அந்த தரனா நல்ல மாணவனேங்கிறார். சிவத்தை நினைக்கிற நல்ல மாணவன். ஏன் எட்டாம் வகுப்பாவுக்கு வந்துட்டியா நீ? எட்டாம் வகுப்பாவுக்கு வந்துட்டீங்கன்னா உனக்கு என்ன வந்துருச்சு? குருவருள் வந்துருச்சு, திருவருள் பெறுகிற தகுதி உனக்கு வந்துருச்சு. அதனால நீ யாரு? நல்ல மாணவன் அப்படிங்கிற யார்? மெய்கண்டார் சொல்றார். சிவம் என்னும் அந்த தர, அந்த தர என்ற சொல்லுக்கு நல் மாணவனே, சிவத்தை சிந்திக்கின்ற நல்ல மாணவனே அப்படின்னு யார் சொல்றா? மெய்கண்டார் சொல்றார். அதேதான் இங்க நல் சித்து, நல்ல சித்து. அந்த நல் சித்தாகிய ஆன்மா சடங்களின் தன் தன்மை தாவா நன்னலம் பெற நிறைந்த ஞானமே ஞானம். சடங்களின் தன்மையை தனது தன்மையாக பெறாத நன்மை. நமக்கு ஒரு நன்மை இருக்கிறது, நல்லது. எது? சடங்களின் சார்பு இல்லாம இருக்கிறது தான் ஆன்மாவுக்கு சிறப்பு. சடங்களின் சார்பு, கருவி சார்பு இல்லாம சிவச்சார்பில் இருப்பதுதான் நமக்கு என்னது? நல்ல நலம். நல்ல நலம். கருவி சார்பில் இருக்கிற வரைக்கும் உலகம்தான் காட்சிப்படும். உலக காட்சி நிகழ்கிற வரைக்கும் ஞானம் நிகழாது, ஞானம் நிகழாது. எனவே உலக சார்பை விட்டு சிவசார்புக்கு வருகிற ஞானமே ஞானமே என்னதுங்க? ஞானம். அந்த ஞானமே ஞானம் என்று யார் சொல்லுவாங்க? பெரியோர்லாம் சொல்லுவாங்க. திருவருள் சார்பில் இருப்பதுதான் ஞானமே அன்றி கருவி சார்பில் இருப்பது என்னாகாது? ஞானம் ஆகாது என்று இந்த பாடல்ல சொல்றாரு. அடுத்த பாடல் பாருங்க, எழுபது. மாயை மாமாயை மாயாவரும் இருவினையின்.